December 6. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. செயின்ட் நிக்கோலஸ். இன்றைய வேதாகம பகுதி மத்தேயு 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 முதல் 25 வரை. இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் இரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவன் தன் முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். குறிப்பு வசனம்: இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். மத்தேயு 1:23. செயின்ட் நிக்கோலஸ் கிபி 270 ஒரு செல்வ வளம் மிக்க கிரேக்க குடும்பத்தில் பிறந்தவர். துரதிருஷ்டவசமாக அவர் சிறுவனாக இருந்தபோது அவரது பெற்றோர் இறந்துவிட்டனர். நிக்கோலஸ் தன்னை நேசித்து தேவனை பின்பற்ற கற்றுக் கொடுத்த தனது மாமாவுடன் வாழ நேரிட்டது. தேவைப்படுபவர்களுக்கு கொடுப்பது பற்றிய இயேசுவின் போதனைகளை பின்பற்ற விரும்பிய நிக்கோலஸ் இளைஞனாக இருந்தபோது திருமணத்திற்கு வரதட்சணை இல்லாத விரைவில் ஆதரவற்றவர்களாக கூடிய 3 சகோதரிகளைப் பற்றி அவர் கேள்விப்பட்டதாகவும் அவர்களுக்கு உதவுவதற்காக தன்னுடைய சொத்திலிருந்து ஒவ்வொரு சகோதரிக்கும் ஒரு பை நிறைய பொற்காசுகளை கொடுத்ததாகவும் உறுதிப்படுத்த முடியாத ஒரு செய்தி அப்போது வழங்கி வந்தது.
பல ஆண்டுகளாக நிக்கோலஸ் தனது மீதமுள்ள பணத்தை ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கும் ஆதரவற்றவர்களை பராமரிப்பதற்கும் கொடுத்து வந்தார். அடுத்த நூற்றாண்டுகளில் நிக்கோலஸ் அவரது தன்னலமற்ற பிறருக்கு உதவும் தாராள மனப்பான்மைக்காக கௌரவிக்கப்பட்டார். மேலும் இவர் இப்போது நம்மால் சாண்டா கிளாஸ் என்று குதூகலத்துடன் அழைக்கப்படும் கிறிஸ்துமஸ் தாத்தா கதாபாத்திரம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தார். இந்த பண்டிகை நாட்களின் பளிச்சிடும் விளம்பரங்கள் நமது கொண்டாட்டங்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தாலும் பரிசு வழங்கும் பாரம்பரியம் நிக்கோலசுடன் இணைகிறது. மேலும் அவருடைய தாராள மனப்பான்மை இயேசுவிடம் அவர் கொண்டிருந்த பயபக்தியின் அடிப்படையில் அமைந்தது. கிறிஸ்து கற்பனைக்கு எட்டாத தாராள மனப்பான்மை உடையவர் என்பதை நிக்கோலஸ் அறிந்திருந்தார். அவர் கொண்டு வந்த மிக ஆழமான பரிசு தேவன். இயேசு என்றால் தேவன் நம்முடன் இருக்கிறார் என்று அர்த்தம். மேலும் அவர் நமக்கு வாழ்வின் பரிசை கொண்டு வந்தார். மரண உலகில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். நாம் இயேசுவை நம்பும்போது தியாகத்துடன் கூடிய பெருந்தன்மை வெளிப்படுகிறது. நாம் மற்றவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். தேவன் நமக்கு கொடுப்பது போல நாமும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் கொடுக்கிறோம். இது செயின்ட் நிக்கின் கதை. எல்லாவற்றிற்கும் மேலாக இது தேவனுடைய கதை. மற்றவர்களுக்கு பரிசளிப்பதில் உங்கள் அனுபவம் கட்டாயத்துடன் கூடியதா அல்லது மகிழ்ச்சி மற்றும் விலை மதிக்க முடியாததா? தாராள மனப்பான்மை பற்றிய உங்கள் எண்ணங்களை இயேசுவின் வாழ்க்கை எவ்வாறு மாற்றுகிறது? தேவனே, நான் தாராள மனப்பான்மையுடன் இருக்க விரும்புகிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை. மெய்யான தாராள குணத்தை நான் கடைபிடிக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.